அண்ணாஜி, இது என்ன ரக மாடு அண்ணாஜி?
சர்ச்சி மாடு.
ஜெர்சி.
ஆமாம்,
ஓகே, எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
வாங்கி கொண்டு போகிறேன்.
வாங்கிட்டு போறீங்களா? அப்படியா?
ஆமாம், எங்கே கொண்டான்
எந்த ஊருக்கு? கங்கை கொண்டான். ஓகே, இந்த மாட்டுல உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்ததுல? இவ்வளவு மாடு வந்திருக்கலாம். வாய் பக்கத்துல வச்சிருங்க.
மாடு நல்லா, மாடு வந்து நல்ல மாடாக இருக்கு. காம்பு நாலு காம்பு நல்லா ஒன் போல இருக்கு.
அப்படியா? காம்பு எப்படி நல்லா இருக்குங்களா?
ஆமாம்.
என்ன காம்பு அண்ணாச்சி இது? ஏதோ காம்பு, பூங்காம்பு அது இதுன்னு சொல்லுவாங்க.
ஆ, பூங்காம்பு தான்.
நல்ல காம்பு தானே?
ஆமாம், பூங்காம்பு.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது வேலை?
அவங்க இருபத்தெட்டு ரூபா சொன்னாங்க, முடிஞ்சது இருபத்தஞ்சு ஐநூறு.
ஆ, இருபத்தஞ்சு ஐநூறு.
ஆமாம்,
மாடு சென மாடா இல்லைன்னா?
பால் தான், மத்து பால் மாடு.
அப்படியா?
ஆமாம்,
ம் ம். ஈத்துலாம் எத்தனாவது ஈத்து?
ஈத்து நாலு ஈத்து இருக்கும்.
நாலு ஈத்து இருக்கும். இன்னொரு எத்தனை ஈத்து வச்சுக்கலாம்?
இன்னும் ரெண்டு மூணு ஈத்து வச்சுக்கலாமா, வச்சுக்கிறத பொறுத்து இருக்கு.
ஆ, இது நம்ம ஏரியா வெயிலுக்கு தாங்குமா கொஞ்சம்?
அதெல்லாம் வெயில் தாங்கும், இந்த மாடு தாங்கும்.
எப்படி எப்படி சொல்றீங்க மாடை பார்த்தா?
மாடு பார்த்தா மாடு வந்து இருக்கக்கூடிய சாடையை பொறுத்து அந்த மாடு கறக்கவும் செய்யும், வெயிலும் தாங்கும்.
குணத்துக்குலாம் எப்படி இருக்கு? குணத்துக்கு
குணம்லாம் வீட்டுக்கு போனால் தான் தெரியும்.
இங்க கறந்து பார்த்துருப்பீங்க, ஒன்றும் செய்யல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்படி மாடு நிற்கும், ஒன்றும்.
அப்படியா? எத்தனை மாடு வளர்க்கீங்க அண்ணாச்சி வீட்டுல?
வீட்டில் மூணு மாடு கிடக்குது.
மூணு கிடக்கு. ஒரு மாட்டுக்கு எவ்வளவு வருமானம் வரும்? ஒரு மாடு நீங்க வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாட்டுக்குன்னா எவ்வளவு வரும்?
வருமானத்தெல்லாம் பார்க்க முடியாது. மாட்டில் வந்து நம்ம போடணும், கறக்கும், போட்டது தக்கன கறக்கும்.
ஆ, அப்படியா?
ஆமாம்,
வெறும் மேய்ச்சல் மட்டும்னா?
மேய்ச்சல் மட்டும்னா சும்மா தான் இருக்கணும். நம்ம எத்து மாடை தான் மேய்க்கணும்.
அப்படியா? ஏதாவது போடணும்னா என்ன கொடுப்பீங்க?
போடணும், போட்டால் தான் கறக்கும்.
என்ன தீவனம்? நல்ல தீவனம்
புல்லு, பச்சை புல்லு போடுவோம், தவிடு, புண்ணாக்கு, பருத்தி கொட்டை எல்லாமே போடுவோம்.
பச்சை புல்லு வேற வைக்கணும்னா?
ஆமாம், இங்கே இவங்ககிட்ட இருந்து நம்மகிட்ட வந்து கூடக்கூடிய அளவுக்கு போடுவோம். இறை போடுறதை பொறுத்து கறக்கும்.
ம் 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 ஒரு நூறுரூவா செலவு பண்ணாதான் ஒரு ஐம்பது ரூபா எடுக்கலாம்.
இதான் காரணம். ஆமாம், நூ நூறுரூவா நம்ம செலவு பண்ணால் நூற்றம்பது ரூபா கிடைக்கும். அதான் வித்தியாசம். ஐம்பது ரூபா கூட கிடைக்கும்.
அப்படி அப்படி.
இதுக்கு ஜன ஜனமாக செலவழிப்போம், இது மொத்தமாக கிடைக்கும். வேற என்ன?
சரி, இன்னும் எப்படி இருக்கு சந்தை? வரத்து எப்படி இருக்கு? பங்குனி உத்திரம்
இன்னைக்கு சந்தை சூட்டா இருக்குல்ல?
அப்படியா?
உண்மா.
வரத்து குறவுன்னா?
ஆ, வரத்து குறைவு, மாடு கம்மி.
வரத்து குறைஞ்சாலும் ஆட்டோமேட்டிக்கா விலை கூடிரும்.
ஆமாம், விலை கூடிரும்.
இது விலை சரிதானா? விலை உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் எதுவும் விலை கூடயா?
விலை விலை வந்து நமக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கு, வாங்கியிருக்கோம். மாயமா வந்து அலைய முடியாது.
மனசு பிடிச்சுனா விலை இல்லை.
ஆ, மாடு பத்தி நல்ல மாடு அமையுமா ரெண்டு ரூபா கூடுனாலும் வாங்க வேண்டியதான்.
இந்த கலர் தான் உங்களுக்கு பிடிக்குமா? அப்படி கருப்பள்ள பிடிக்காது.
கருப்பு பிடிக்காது. ஆ, மொத்தமாக.
கருப்பள்ள உங்களுக்கு மனசு ஒப்பேறாது.
ஆமாம் ஆமாம்,
சிலர் கருப்பள்ளியை ரொம்ப விரும்புதாங்களா?
அது ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு மனசு பிடிக்கும். என்ன
ஆஹ் இது என்ன கலர் அழைச்சி? பிள்ளை போறா செவல போறா?
சந்தன பிள்ளை.
சந்தன பிள்ளை.
ம், ஆ, நன்றி.
சூப்பர். சரி, ரொம்ப நன்றி. வாங்க அப்படியே பாப்போம். வாங்க மேலப்பாளையம் சந்தை.
அது கீழே எல்லா மாட்டுக்கும் அடங்கி இருக்கு.
அண்ணாஜி, ஒரு தகவல் சொல்லலாமா? அப்படியா?
வியாபாரியை சொன்னா தான்
எவ்வளவு அடைச்சு?
அவர்கிட்ட பெரிய வியாபாரி, நாம வேலையா இருக்கு. அவர்கிட்ட கிழங்கு ஒரு வாட்டி சொல்லிட்டே இருக்காரு. பெரிய
அதான் செல்லாம ஒரு தகவல் அப்படியா?
ஆ சொல்லலாம், கொண்டாங்க. ஆமா, அது வேலையை நமக்கு தானே.
லைவ் வாய் பக்கத்துல வச்சிருக்கேன்.
போடுங்க, லைவ் போடுங்க, எல்லாம் போடுங்க.
எத்தனை எண்ணிக்கை கொண்டு வந்திருக்கீங்க அண்ணாஜி?
நான் மொத்தம் ஒரு ஏழு கொண்டு வந்தோம்னே.
அப்படியா?
ஆமா, நிக்கி நாலு தான் நிக்கி.
ஆ பரவாயில்ல. வியாபாரம் எப்படி?
வியாபாரம் சுமார் தான். ரெண்டு மாடு வந்து வந்து வித்தாச்சு, அவ்வளோதான்.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாஜி நீங்க?
நமக்கு பாளையம் கொண்டு தான்.
பாளையங்கோட்டை.
ஆமா, ம் அந்த மாடு கொடுங்க, அந்த மாடு கருப்பு மாடு கொடுங்க.
ஆ ஆ இது இதுல உள்ள கண்ணு இதுங்களா?
ஆமா, இது இதோட கண்ணு, அது அதிலோட கண்ணு.
எவ்வளவு சொல் எவ்வளவு சொல்றீங்க இதுக்கு?
இது முப்பது ரூபா சொல்ல வந்தா குறைச்சி கொடுத்துக்கலாம்.
அப்படியா?
ஆமா, ரெண்டு வேளையும் ஆறு லிட்டர் இருக்கும்.
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? மூணு மூணு ஆறு. என்ன என்ன ரக மாடுகள்?
ஆ, ஆறு இருக்கும். இது நாட்டுல கிராஸ் மாடு தான், அதுல சிந்து மாடு. அது மூணுமே சிந்து மாடு தான். அது கொஞ்சம் கிராஸ் விட்டு தான்.
ஓஹோ ஹோ ஹோ.
ஆமா,
இது நாடு கிராஸ்ல எப்படி கண்டுபிடிக்கிற அண்ணாச்சி?
இந்த தோலை வச்சு தான். அந்த தோல் பாருங்க, இந்த தோல் பாருங்க.
தோல் கொம்புண்ணா, கொம்பு பாருங்க, கொம்பு வித்தியாசமா இருக்கு.
ஆமா, ஆ அது தோல் மாதிரி மாடு டைப் மாதிரி இருக்கும், இது டைப் மாதிரி இருக்கும்.
நாடு கிராஸ்னா பால் எவ்வளவு இருக்கும் இல்ல?
ரெண்டு வேளையும் ஆறு லிட்டர் இருக்குங்க இருக்குது.
அப்படியா? வாய்ப்பு இருக்கிறா?
ஆமா, குணபாவம் நல்லா இருக்கு. சாப்பாடு போட்டால் அது தக்கன இருக்கும்.
இது எப்படி இருக்கும் இதெல்லாம் பால்லாம்?
அது பால் ரெண்டு வேளையும் ஒரு அஞ்சு லிட்டர் தான் இருக்கும் இப்போ. தலை தான். அந்த குணபாவம் நல்லா இருக்கு, இருக்க கொடிக்கணும் மாடு.
நம்ம ஏரியா எப்படி? நம்ம ஏரியாவுக்கு எப்படி அண்ணாச்சி? வெயிலுக்கு எல்லாம் தாங்குமா?
எல்லாம் தாங்க, எல்லாம் தாங்க. எங்க உள்ள மாடு தான் பூரா. மாடு பூராமே குடியில உள்ள மாடு தான், சந்தை மாடு கிடையாது.
லோக்கல்ல வாங்கினது தானா?
லோக்கல்ல வாங்கினது தான்.
ஆனா ஈரோடு மாடுன்னு சொல்றாங்கல்ல, அது எப்படி அண்ணாச்சி நம்ம ஏரியாவுக்கு செட் ஆகுதா எப்படி அண்ணாச்சி?
அந்த நம்ம ஏரியாவுக்கு செட் ஆகும். சில மாடுல இப்போ கறக்க வேண்டிய மாடு
சிலர் செட் ஆக மாட்டேக்கு அப்படிங்காங்க, அந்த வெயில் தாங்க மாட்டேக்கு அப்படிங்க.
அதெல்லாம் கறக்கு. சில மாடு கறந்துட்டுனா நல்லா கறக்கு, நல்லா கறக்க மாடுலாம் இருக்கு.
அப்படியா? செட் ஆகணும், ஆயிட்டுனா சக்சஸ்,
ஆமா, ஆயிட்டா சக்சஸ் இல்லை.
இல்லைன்னா இல்லை தானே.
அது வந்து நம்ம அங்கெல்லாம் போக மாட்டோம்.
நீங்க ம் நீங்க அங்க
ஆங்கிலம் நம்ம குடியில அலையுது, அங்கே லோக்கல் சுத்தி வாங்குறது தான், கிராமத்துல வாங்குறது தாங்க.
உங்கோடி மாடு மேய்க்கிற
நமக்கு சந்தைக்கெல்லாம் போறது கிடையாது.
எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க? மேலப்பாளையம் சந்தை மட்டும் தானா?
மேலே சந்தை மட்டும் தான்.
அப்படியா?
முன்னால போனோம், மேலூர் போனோம், பரமக்குடி போனோம். இப்போ அங்கெல்லாம் போறது இல்லை. டிரான்ஸ்போர்ட் செலவெல்லாம் அதிகமாகுது. மாடு வாங்கிட்டு வந்து விற்க முடியல அங்கெல்லாம் போயிட்டு. அதனால இப்போ குடியில எடுத்தா விற்கும்.
எப்படி அண்ணாச்சி இங்க இருந்து வாங்கி கொண்டு விற்கலாமா, இல்லை அங்க இருந்து கொண்டு வாங்கி விற்க பெஸ்டா? எது இப்ப எது?
அங்கேயும் முன்னால வாங்கி தான் விற்று. இப்போ மேலூர் மாடெல்லாம் வந்து விற்க தான் செஞ்சது.
ஆ
இப்போ டிரான்ஸ்போர்ட் செலவு செலவழிலாம் எல்லாம் கூட வருது.
முடியலண்ணா.
அதனால இப்போ அங்கே கட்டுப்படி ஆகல அது வாங்கி. அதனால இப்போ கிராமத்துல வாங்குது. ஆயிரம் கூடனாலும் கிராமத்துல வாங்கி இங்கே வித்துக்கிட்டு இருக்காங்க.
இது எவ்வளவு அண்ணாச்சி எவ்வளவு சொல்றீங்க இந்த மாடு? இதுவும்
அது இருபத்தி ஏழாம் சொல்லுது, அந்த மாடு இருபத்தி ஏழாம் சொல்லுது. அது ஒண்ணுதான் இருபத்தஞ்சு ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த அது கைக்கிறவ
இன்னைக்கு வித்தது எப்படி பரவாயில்லையா? வித்த
பரவாயில்ல. நாலு மா மொத்தம் எட்டு மாடு வந்துச்சு, நாலு வித்துருக்கு, நாலு நிக்கி ஓடிக்கிட்டு இருக்கு. பாப்போம்.
இன்னைக்கு எப்படி இருக்கு அண்ணாச்சி சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? மர வரத்து எப்படி இருக்கு?
அந்த நேரம் எப்போ வரத்து இந்த அந்த வாரம் கொஞ்சம் கம்மி தான்.
விலை எப்படி இருக்கு?
வரத்துல மாடு கம்மி தான் போனோம்.
இந்த பங்குனி உத்திரங்கனால வரத்து குறைஞ்சிட்டான்.
வரத்து கொஞ்சம் கம்மி தான் அந்த வாரம். வட்ட வட்டம் நல்ல மாடு நிறைய இருக்கும். இப்போ குறைஞ்சான்
வரத்து குறைஞ்சினா விலை கூடும்ல?
கூட இல்லை, அவ்வளோ ஒன்றும் வித்தியாசம்லாம் இல்லை. அப்போ அப்போக்குள்ள தான் போய்கிட்டு இருக்கு.
நார்மலா இருக்கா?
ஆமா, நன்றிண்ணா.
சரி, ரொம்ப நன்றி.
சொல்லு மாறுது.
வார லைவ்மா, இது லைவ் போட்டு வரேண்ணா. ஒரு கால் கால் மாடு ஹெச்எஃப். அண்ணாஜி எவ்வளவு சொல்றீங்க விலை?
நாற்பத்தி மூணு ரூபா சொன்னோம்.
அப்படியே அவர் லைட்டா.
ஒண்ணு வேண்டாம், கண்ணுக்கு
அப்படியா? கண்ணுட்டி பாலை குடிக்குதா? நாற்பத்தி மூணு. ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி. ஓகே. ஹெச்எஃப் கருப்பு வெள்ளை ஹெச்எஃப்னா பால் எவ்வளவு இருக்கும்? பால்
ஆறு ஒன்பது
அஞ்சு நாலு ஒன்பது சொல்றாங்க. சரி, வியாபாரி தான் கொண்டு வந்திருக்காங்க.
வீடியோ காலில் பேசி வெளியே அடுத்த செல்லுக்கு போட்டு அவனு அடுத்த மாடு இருக்காங்க.
சரி வாங்க அப்படியே பார்ப்போம். மாடு இன்னைக்கு மீடியமா தான் வந்திருக்கு. நார்மலாக ஒரு மாடு ஒரு கண்ணுட்டி இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா அதான் விலை. ஓகே, சென்னை பாக்குறாங்க, சென்னை பார்க்கிறார்கள். அண்ணா சென்னை இருக்கா? சென்னை இருக்குதா? செக்அப் பண்ணியாச்சு. எட்டு மாசம் சென்னையா? நிறைய சென்னையா? மாட்டுக்கு பத்து மாசம் மொத்த சென்னை, பத்து மாசம் அப்படிங்கிறாங்க. கூட்டமா இருக்கா? சந்தனைக்கு கூட்டம் குறவுதான். எந்த ஊரு? திருநெல்வேலி மேலப்பாளையம். அண்ணாச்சி வாங்க, எத்தனை கொண்டு வந்தீங்க?
வாங்கண்ணா.
ஒரு தகவல் மட்டும் சொல்லுங்க.
என்ன சொல்லணும்?
லைவ் எத்தனை எண்ணிக்கை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
ஏழண்ணா ஏழண்ணா ஒன்று வந்தேன், வித்துட்டேன்.
ஏழு கொண்டு வந்தீங்க. வித்துட்டா இல்ல? சூப்பர்.
ஆறை வித்தாச்சு, ஒன்று நிக்கி.
ஒண்ணுதான் இருக்கிற.
ஆமா, முப்பது ரூபா வேணும் ஐயா. ரெண்டு ரூபா குறைச்சிக்கோங்க ஐயா. கணுக்குட்டி இல்லை, நாலரை நாலரை பால் இருக்கு.
கண்ணுட்டி உண்டா இதுக்கு?
கணுக்குட்டி இருந்து வித்துட்டாச்சு.
அப்படியா?
நாலரை நாலரை பால் இருக்கு.
ஆ,
தலையத்து கிடையாது.
ஓ தலைத்தனா?
ஆமா, தலையத்து தான்.
பால் சொன்ன மாதிரி இருக்குமா?
பால்ல தப்பு இல்லை.
அப்படியா?
ரெண்டு பேரும் பீச்சு பார்த்து கூட ஒரு ரூபா கொடுக்கட்டும் வேண்டாம் எவனா இருந்தாலும். ஆமா, அதை பத்தி பிரச்சனை இல்லை.
குணத்துக்கு எப்படி இருக்கும்?
குணம் அமைதியான குணம்.
என்ன ரகம்? நாட்டு மாடு கிராஸா எதுவும் இல்லையா?
இது ஜாதி தான்.
ஜாதி மாடு தானே?
ஆமா ஆமா, நல்ல நல்ல செந்தி சாதியில நல்ல சாதி.
சைஸ் கொஞ்சம் சின்ன சைஸா?
சிறு சாதி தான். சித்து கிடையாது. ஒரு ஒரு பொட்டி புல் போனா போதும்ல, ஒரு குடும்பத்துக்கு போதும்ல ராசா. ஒரு பொட்டி புல் கூட அதிகம் நாலு கட்டு கொண்டு வர்றதுக்கு அஞ்சாறு புல் கொண்டு போட்டா நல்லா கொட்டி வச்சா பால் அஞ்சு அஞ்சு இருக்கும் போதாதான்.
செலவு குறவு.
செலவு கம்மி, வேலை கம்மி. ஆ ஆமா, நாலு கட்டு புல் போட்டு நாலு லிட்டர் தான் பாலை கறப்பான்.
ஓ, அதுதான் லாபம்னா.
இது ஒரு ஊத்து புல் போட்டா நாலு லிட்டர் பால் குறையாது.
ம் ம் ம்.
அமைப்பான கடையரி. வியாபாரம் எந்த குறையும் இல்லை.
இன்னைக்கு எப்படி இருக்கு வியாபாரம்? நல்லா இருக்குங்களா?
வியாபாரம் சுமாரா இருக்கு, பரவாயில்லாம இருக்கு.
அப்படியா? வரத்து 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 எப்படி இருக்கு?
ஆ வரத்து பொதுவா வந்திருக்கு. ஆமா, வரத்து வரது வந்துட்டே இருக்கு.
அப்படியா? வந்துட்டே இருக்குண்ணா.
ஆமா,
சம்சாரிகள் வந்திருக்காங்களா இன்னைக்கு?
சம்சாரி சுருக்கமா தான் தெரியுது.
அப்படியா?
ஆமா,
சம்சாரி வந்தாதான் வேலைண்ணா.
சம்சாரி வந்தா தான் பால் மாடுகளும் வாங்குவாங்க. ஆமா, அதனால சம்சாரி இன்னைக்கு சுருக்கமா தான் தெரியுது.
ஓ ஓ.
ஆ,
எந்த ஊர் வியாபாரி நினைச்சிருக்கீங்க?
எனக்கு நெல்கழிஞ்சி பக்கம் கூடலூர்.
ஓகே, சரி சரி, ரொம்ப நன்றி அண்ணா.
ஆ ரைட்.
லைவ் அப்படியே போவோம், அப்படியே பார்க்கலாம். நீங்க வாங்க, அப்படியே பார்ப்போம்.
ஆ ஆள் தெரியலங்க, வேற ஒண்ணு.
ஹோய் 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 ஹோய்.
நான் வாங்கியாச்சு, ஒண்ணு வாங்கிட்டோம்.
வாங்கியாச்சா? எங்க இருக்கு?
அங்க உடுப்பு கட்டி
அப்படியா?
இன்னும் ஒண்ணு வாங்கி.
ஆ சரி சரி, வாங்க வாங்க வாங்க.
எட்டாயிரமும் நீதான், எங்க பார்த்தாலும் நீதான்.
எட்டயபுரம் மேலப்பாளையம், வேற ஒரு பக்கம் போகல. இப்போ மாடு இருபத்தஞ்சு ரூபா போறோம் அந்த ரேஞ்ச், இருபெட்டு முப்பது. ஹெச்எஃப் கருப்பு வெள்ளை. அப்படியே பார்ப்போம். பால் மாடுகள் நிறைய வந்திருக்கு. ஹோய் ஹோய் ஹோய். செக்கப் பண்ணதாங்க காலை வச்சு அடிக்குது. எருமை எருமை பொலி காளை காளமாடு. அடிச்சாடா. மாடு படுத்துட்டு எழுவ மாட்டுக்கு. எருமை காளைகள் வந்திருக்கு கொஞ்சம். ஒரு மாடு இருபத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சா முடிஞ்சிருக்கு. ஹோய் ஹோய் ஹோய். எல்லாம் விலை முடிஞ்ச மாடுகள்.
அதெல்லாம் முடிஞ்சு வியாபாரிகள் கட்டி போட்டிருக்காங்க. அருமையான காளைங்கன்னு ஒண்ணு இருக்கு, ஜம்முன்னு இருக்கு. காளை, நாட்டு மாடு, ரேஸ் காளை ஒண்ணு வந்திருக்கு. ஒட்டாங்காளை ஹாலிக்கார். இதோட மதிப்பு இன்னைக்கு ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு எழுபது ரூபா, அவ்வளவுதான். ஒரிஜினல் ஹாலிக்கார் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஹைட்டு வெயிட்டு சூப்பரா இருக்கு. சரி அப்படியே பார்ப்போம் வாங்க. லைவ்ல மாடுகளை தான் முக்கால்வாசி காமிக்க முடியும். காரணம் வியாபாரிகள் பாதி பேர் வாய் சொல்றாங்க, பாதி பேர் வாய் திறக்க மாட்டேங்காங்க. ஹோய் ஹோய், இதெல்லாம் காளைங்கன்னு முடிஞ்சிட்டு எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா இருக்கும் சைஸை பொறுத்து. பெரிய பெரிய காளைங்கன்னு ஒரு லட்ச ரூபா, ஒன்று ஒன்று சில்லற. இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுல பெரிய காளை தான், சரியான காளை. ஹோய், முடிஞ்சிட்டு கேரளாவுக்கு போகுது. அப்படியே பார்ப்போம். இதுல நல்லா முடிஞ்சு கிடக்கு. ஹோய் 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 ஹோய்.
அவரே எடுங்க.
வாங்க யார உலகம் ஃபுல்லா போயிருது. எல்லாம் வாங்கி முடியும். காளையன் ஏப்பட்ட காளையன் வந்திருக்கா. வாங்க காளையனை பார்ப்போம். காலையிலே முடிஞ்சிட்டு ஏகப்பட்ட காளை மாடு இன்னைக்கு. இதுல வெள்ளை முடிஞ்சு போகுது. வார போயிட்டு லைவ் லைவ் போயிட்டு இருக்கு ஒரு ரவுண்ட். எல்லாம் காளைங்கன்னு இதெல்லாம் முடிஞ்சிட்டு ஏகப்பட்ட காளை. என்ன காளை வாங்க பாக்கீங்களா?
ஆ ஆமா, அந்த ஒரு கால மாடு செவல மாடு நல்ல மாடா இருந்துச்சு.
வாங்குறதுக்கு பார்த்துட்டு இருக்கீங்களா? எது அந்த செவலையா?
அந்த ஆமா, வியாபாரி கட்டியிருக்காரு.
வியாபாரி வாங்கி முடிச்சிட்டாங்கன்னா எவ்வளவு சொல்றாங்க விலை இப்போ?
தெரியல.
அது வண்டிக்கு நல்லா இருக்குமா?
வண்டிக்கு நல்லா இருக்கும், நல்ல மாடா இருக்கும்.
காலை இன்னைக்கு நிறைய நிறைய வந்த மாதிரி இருக்க.
மாடு களை மாடு ப ஏகப்பட்ட மாடு வந்திருக்கு.
அப்படியே காலையில முடிச்சிட்டு போயிருக்குன்னா வேலைலாம்.
நான் ஃபுல்லாக விலை முடிஞ்சிட்டு
அவங்க கை மாத்திரம் ஒரு அஞ்சு ரூபா வச்சுதான், அஞ்சு ரூபா பத்து ரூபா வச்சுதான் வைப்பாங்கண்ணே.
நம்ம வச்சு தான் வைப்பாங்க என்னமே.
ம் ம் ம். வண்டி வண்டி மாட்டுக்கு பாக்கீங்களா?
சரி வாங்க இங்க பாப்போம் காளைங்க. ஃபுல்லா காளைங்க தான். காளை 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 ஏகப்பட்ட காளை. ஏப்பா இது எல்லாம் காளை தான், எல்லாம் காளை தான். இது ஒரு ஐம்பது ஜோடி காளை வந்துருக்கும் போலுக்கு. ஏகப்பட்ட காளை இன்னும் அங்கேயும் கிடக்கு ஏகப்பட்ட காளை.
அது எவ்வளவு?
காளை எல்லாம் ஒரு லட்சம் ரூபா ரேஞ்சு ஜோடி.
இங்க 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 அண்ணா, இங்க இருக்காண்ணா.
Live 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 Kerala Kerala வியாபாரிகள் எப்படி இருக்கு இன்னைக்கு வரத்து?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படியா? எவ்வளவு வாங்கிருக்க இன்னைக்கு?
சின்ன சின்ன விலைக்கு கிடக்குது இங்க, சின்ன விலைக்கு கிடக்குது இங்க.
ஆ, சீப் அண்ட் பெஸ்டா இருக்கா?
ஆ, பெஸ்டா இருக்கு.
நல்ல விலை குறவு, நல்ல மாடு.
நல்ல மாடு இங்க இருக்கு.
இப்படி சொன்னீங்கன்னா எல்லாரும் வருவாங்கல்ல அவங்க. வியாபாரம்
எல்லாரும் வரட்டும், நல்ல மாடை எடுத்துட்டு போட்டும்.
அப்படி
முப்பது போத்தே எடுத்து இந்த முதலாளி முப்பது போத்துக்கு மட்டும் இந்த
அப்படியா? முப்பது எருமையா?
മുപ്പത് പോത്ത് പോത്ത് പോത്ത്
ஆ எருமா
எருமை எருமை தமிழ்ல எருமை
എരുമ എരുമ
எருமை எடுத்து வேற மூரி தனியா இருக்கு.
எருமைனா அப்படியா?
ஆஹ் முதலாளி பெரிய ஆளு.
மூரி. எந்த ஊரு? ஸ்தலம் விட கரெக்டா?
காயங்குளம் காயங்குளம்
കായംകുളം രണ്ടാം കുറ്റി.
அப்படியா? காளமாடு ஏதாவது மெடிச்சிட்டுண்டா? காளை போத்தா எருமை தான் ஸ்பெஷல் என்ன?
പോത്ത് പോത്ത്
ഇവ ഇവരുടെ വണ്ടിയിലാ സാധനം വരുത്.
ஆ பாண்டியா.
അവര് വണ്ടി ഓണർ
அப்படியா? எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க நீங்க போறது தமிழ்நாட்டுல?
അല്ല, നയനാപുരത്ത് പോവും, ഭാവചിത്രം പോവും, പിന്നെ മേലേപ്പാളെ.
நயனாகரம், பாவூர் சத்திரம், மேலப்பாளையம்.
ആ
வரத்து எங்க நிறைய இருக்கு? நிறைய ஒரு மாடு ஒரு மாடு மாடு எங்க வருது?
மேலேப்பாளையம் வருது. கர்நாடகா இங்க தான் வருது. காயங்குளம் மேலப்பாளையம்
മാട്
மேலப்பாளையம் தான் வரத்து கூடுதல். சீப்பா தான் இருக்கு. எந்த சந்தை சீப்? எது சீப்பு?
ജീപ്പ്.
மேலப்பாளையம் தானா?
எருமை எல்லாம் சீப்பா கிடைக்கும் இங்க. காளா பூரி.
தென்காசியும் தென்காசியும் மேலப்பாளையமும் நல்லா இருக்குண்ணா.
മൊരി എല്ലാം ജീപ്പ്.
சரி, ரொம்ப நன்றி. வாரம் போயிட்டு வரோம். கேரளாவர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்க வந்ததுனால இன்னைக்கு நல்ல விலை. கேரளா வியாபாரி வந்தாதான் மேலப்பாளையம் சந்தைக்கு விலை. சரி வாங்க, இதெல்லாம் முடிஞ்சிட்டு பாருங்க, சின்ன சின்ன காளைங்க கிளைங்க எல்லாம் முடிஞ்சிட்டு விலை முடிஞ்சிட்டு விலை முடிஞ்சு கட்டி போட்டிருக்காங்க. சந்தைக்கு வந்ததுல பெஸ்ட் காளை ஒன்று இருக்காங்க. ரெட்டை தமிழ் பொலி காளை, பெரிய காளை, சரியான காளை. ம் நாடு நல்லா இருக்கலாம். காங்கேயம் ஒரிஜினல்.
டிவியில வருதா?
ஆமா ஆமா ஆமா.
என்னத்த நியூஸ்ல தந்த நியூஸ்ல இருந்தா காட்டு.
ஒரு அடிங்க.
கோழிக்காளை, சரியான கோழிக்காளை. எப்படி இருக்கு பாருங்க, திமிழ் கோபுர திமிழ் நினைங்க அப்படி இருக்கு. சரி, ஓகே, thank you. ஏய் ஹோய் ஹோய் ஹோய், இதை பாருங்க எப்படி கரும்பூர் ரெண்டு கயிறுல கட்டி போட்டிருக்காங்க. ரெட்ட கயிறில் கட்டி போட்ட கரும்பூர். ஏய் எப்படி பாக்கா, எல்லாம் முடிச்சிருக்கு. ஏகப்பட்ட காளை முடிச்சிருக்கு. சரி, ஓகே, thank you.